கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தின் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புத்தகம் 9வது அதிகாரம் 11ஆம் வசனம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே உன் நாட்கள் பெருகும். அன்பானவர்களே, இந்த பூமியிலே வாழ்கின்ற வாழ்வு ஒரு இனிமையான வாழ்வு. ஆண்டவர் இந்த வாழ்வை நேசிக்கிறார். இந்த வாழ்வை நாமும் நேசிக்கிறோம் அல்லவா? இந்த வாழ்விலே ஆண்டவருடைய அனுகிரகம், நாட்கள் பெருகும், ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். அற்புதம், ஆச்சரியமான மகிழ்ச்சி நிறைந்த வார்த்தை அல்லவா இது? நாட்கள் பெருகும் என்று சொல்லிவிட்டு ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். For by me thy days shall be multiplied and the years of thy life shall be increased. வருஷங்கள் விருத்தி அடைகின்றன. அன்பானவர்களே, நீங்களும் நானும் வாழ்கின்ற வருடங்களை விருத்தி அடைய செய்கின்றார். ஆச்சரியம், மகிழ்ச்சியான விஷயம் அல்லவா? எவ்வளவு நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இவைகள் எப்பொழுது நடக்கும்? முந்தின வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது. ஆமென். அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான். அதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதே, அவன் உன்னை பகைப்பான். ஞானம் உள்ளவனை கடிந்து கொள், அவன் உன்னை நேசிப்பான்.
இப்ப ஞானம், தேவனுக்கு பயப்படுகிற பயத்தினால் உண்டாகும் ஞானம் ஆயுசின் வருஷங்களை விருத்தி அடைய செய்கிறது. ஆமென். அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும் பொழுது அந்த வார்த்தைகள் சில நேரங்களில் உற்சாகம் அடைய செய்கின்றன, பல நேரங்களில் நம்மை கண்டித்து உணர்த்துகின்றன. அவைகள் கண்டித்து உணர்த்தும் பொழுது நீங்கள் நீதிமானாய் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாய் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள், அறிவில் விருத்தி அடைவீர்கள். அந்த அறிவு கர்த்தருக்கு பயப்படுவதினால் உண்டாகும் ஞானமாய் மாறும். அந்த ஞானத்தினால் ஆயுசு நாட்கள் பெருகும், வருஷங்கள் விருத்தி அடையும், வருஷங்களை விருத்தி அடைய செய்வார். ஆமென். ஓ ஹல்லேலூயா. அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆயுசின் வருஷங்களை விருத்தி அடைய செய்வார். வாழ்ந்திருப்போம், அனைவரும் சுகமாயிருப்போம். தலைமுறைகளை தேவன் ஆசீர்வதிப்பார். பலவீனங்களை பாராதிருங்கள். உங்கள் சரீர நோய் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய கரம் உயர்த்தப்பட்டிருக்கிறபடியினால் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவுடைய கரம் இன்று பகல் நேரத்தில் உங்கள் வாழ்வை குணமாக்கும். இந்த செய்தியை நீங்கள் எப்பொழுது கேட்டாலும் இயேசுவின் வல்லமை உங்கள் வீட்டிற்குள்ளே, உங்கள் அறைக்குள்ளே கடந்து வரும். உங்கள் ஆயுசின் வருஷங்கள் விருத்தி அடையும். நன்றாக இருப்பீர்கள். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.